Origin by Dan Brown. அத்தியாயம் ஒன்று. புரொஃபசர் ராபர்ட் லெங்டன் அந்த சதுக்கத்தில் உட்கார்ந்திருக்கும் நாற்பது அடி உயரமுள்ள நாயை உற்று பார்த்தார். நான் உன்னை நேசிக்கவே விரும்புகிறேன், அவர் நினைத்து கொண்டார். நிஜமாகத்தான். லெங்டன் சற்று அதிக நேரத்திற்கு அந்த உயிரினத்தை உற்று பார்த்துவிட்டு தொங்கிக் கொண்டிருக்கும் நடைவழியில் தொடர்ந்து நடக்கலானார். அந்த வழியானது வருகை புரிந்திருக்கும் பார்வையாளரை அவருடைய வழக்கமான நடைலயம் மற்றும் தோரணையை வேண்டுமென்றே அபசரமாக்கும் நோக்கத்துடன் சமமற்ற படிகளை கொண்ட படிக்கட்டுகளின் ஒரு பரந்த அகன்ற மேல்தளமாக கீழ்நோக்கிச் சென்றது. செயல் திட்டம் நிறைவடைந்தது என்று தீர்மானித்துக் கொண்ட லெங்டன் அந்த தொடர்ச்சியற்ற படிகளில் இரண்டு முறை தடுக்கி விழ இருந்தார். படிக்கட்டுகளின் கீழே குலுங்கி நின்றுவிட்ட லெங்டன் தனக்கு முன்பாக வீற்றிருந்த பெரும் காட்சி பொருளை உற்று பார்த்தார். இப்பொழுதுதான் முழுதாக பார்க்கிறேன். ஓர் உயர்ந்தெழுந்திருக்கும் பிளாக் விடோ சிலந்தி அவருக்கு முன்பாக வீற்றிருந்தது. அதனுடைய மெல்லிய இரும்பு கால்கள் அந்தரத்தில் குறைந்தபட்சம் முப்பது அடிகள் உயரமாவது இரு இருக்கக்கூடிய பருத்த உடல் அமைப்பை தாங்கிக் கொண்டிருந்தது. அந்த சிலந்தியின் அடிவயிற்றில் கண்ணாடி கோலங்களால் நிரப்பப்பட்ட கம்பியால் பின்னப்பட்ட முட்டை பை தொங்கிக் கொண்டிருந்தது. அவளுடைய பெயர் மேமேன் என்றது ஒரு குரல். லெங்டன் தன்னுடைய பார்வையை தாழ்த்தி அந்த சிலந்தைக்கு கீழே நின்றிருந்த ஒரு ஒல்லியான மனிதரை பார்த்தார். கருப்பு நிற பிராகேட் ஷெர்வானி அணிந்திருந்த அவர் ஏறக்குறைய சல்வாடார் டாலியின் வேடிக்கையான வளைந்த மீசை வைத்திருந்தார். என் பெயர் பெர்னாண்டோ என்று தொடர்ந்தார் அவர். இந்த மியூசியத்திற்கு உங்களை வரவேற்பதற்காக வந்திருக்கிறேன் என்றபடி தனக்கு முன்னால் இருந்த பெயர் அட்டைகளின் தொகுப்பை அவர் கவனத்துடன் ஆராய்ந்தார். உங்களுடைய பெயரை நான் தெரிந்து கொள்ளலாமா பிளீஸ்? நிச்சயமாக, ராபர்ட் லெங்டன். அந்த மனிதரின் கண்கள் சட்டென்று பின்வாங்கின. அடடா, என்னை மன்னிக்க வேண்டும், எனக்கு உங்களை அடையாளம் தெரியவில்லை சார். எனக்கே என்னை எப்போதாவதுதான் அடையாளம் தெரிகிறது என்று நினைத்து கொண்ட லெங்டன் வெண்ணிறத்தில் வில் போன்ற கழுத்துப்பட்டை, கருப்பு டெயில் மற்றும் வெண்ணிற இடுப்பு பட்டியும் அணிந்திருந்தார்.
நான் ஒரு வீஃப் அண்ட் பூஃப் போல தெரிகிறேன். லெங்டனின் கிளாசிக் டெயில்கள் முப்பது வருடம் பழமையானவை. அது பிரின்ஸ்டனில் உள்ள ஐவி கிளப்பின் உறுப்பினராக அந்த நாட்களை அவருள் தக்க வைத்திருக்கிறது. ஆனால் அவருடைய நம்பிக்கை மிக்க தினசரி நீச்சல் பயிற்சியின் காரணமாக அந்த உடை அவருக்கு இன்னமும் நன்றாக பொருந்தி போயிருக்கிறது. பொருள்களை எடுத்து வைக்கும் பரபரப்பில் தன்னுடைய ஆடை அலமாரியில் இருந்து தவறான தொங்கு பையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வழக்கமான டாக்ஸிடோவை விட்டு வந்துவிட்டார். அழைப்பிதழ் கருப்பு வெள்ளை என்கிறதே என்றார் லெங்டன். டெயில்கள் பொருத்தமாக இருக்கிறது என்று நான் நம்பலாம் தானே? டெயில்கள் கிளாசிக்காக இருக்கின்றன. நீங்கள் பிரமாதமாக தெரிகிறீர்கள் என்றபடி சட்டென்று விரைந்து வந்த அவர் லெங்டனின் ஜாக்கெட்டினுடைய முன்பகுதி மடிப்பில் அவருக்கான பெயர் அட்டையை கவனத்துடன் பதித்தார். உங்களை சந்தித்ததில் கௌரவமடைகிறேன் சார் என்றார் அந்த மீசைக்காரர். நீங்கள் இதற்கு முன்பு இங்கு வந்திருக்கிறீர்கள் தானே? அவர்களுக்கு முன்பாக பளபளத்து கொண்டிருக்கும் கட்டிடத்திற்குள் இருந்த அந்த சிலந்தியின் கால்களின் வழியாக ஊடுருவி பார்த்தார் லெங்டன். உண்மையில் எனக்கு சொல்ல வெட்கமாகத்தான் இருக்கிறது. நான் இங்கு வந்ததில்லை. இல்லையா? அவர் கீழே விழுந்து விடுவதைப் போல பாவனை செய்தார். நீங்கள் நவீன ஓவியங்களின் ரசிகர் இல்லையா? நவீன ஓவியத்தின் சவாலை லெங்டன் எப்போதுமே ரசித்து அனுபவித்திருக்கிறார். பிரமாதமாக சொல்ல வேண்டுமானால் குறிப்பிட்ட படைப்புகள் மட்டுமே ஏன் தலை சிறந்த படைப்புகளாக போற்றப்படுகின்றன என்பது பற்றியெல்லாம் ஆராய்ந்திருக்கிறார். குறிப்பாக ஜாக்சன் பொலக்கின் தெளிவ் ஓவியங்கள், ஆன்டி வர்ஹோல்ஸின் கேம்பல் சூப் கூப்பிகள், மார்க் ரோத்கோவின் எளிய வண்ண செவ்வகங்கள் போன்றவற்றை எல்லாம் சொல்லலாம். சொல்லப்போனால் ஹைரோனிமஸ் போஷின் மத குறியீட்டியல் அல்லது பிரான்சிஸ்கோ டி கோயாவின் தூரிகை படைப்பு ஆகியவற்றை பற்றி விவாதிப்பதை மிகவும் சௌகரியமாகவே உணர்ந்திருக்கிறார். எனக்கு செவ்வியல் படைப்புகளில்தான் ஆர்வம் அதிகம் என்றார் லெங்டன். டி கூனிங்கை காட்டிலும் டாவன்சியிடம்தான் எனக்கு நிபுணத்துவம் அதிகம். ஆனால் டாவன்சியும் டி கூனிங்கும் ஒரே மாதிரியானவர்கள்தானே? லெங்டன் பொறுமையாக புன்னகைத்தார். அப்படியென்றால் நான் டி கூனிங்கை பற்றி கொஞ்சமாவது தெரிந்து கொள்ளதான் வேண்டும்.
அப்போ சரி, நீங்க சரியான இடத்திற்கு தான் வந்திருக்கிறீர்கள் என்று அவர் அந்த பெரிய கட்டிடத்தை நோக்கி கையை முன்னும் பின்னுமாக ஆட்டினார். இந்த மியூசியத்தில் பூமியில் இருப்பதிலேயே மிக சிறந்த நவீன ஓவியங்களின் சேகரிப்பை காணலாம். நீங்கள் மகிழ்வீர்கள் என்று நம்புகிறேன். அப்படித்தான் நினைக்கிறேன் என்றார் லெங்டன். நான் ஏன் இங்கிருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளவே விரும்புகிறேன். எல்லோரும் தான் என்று அந்த மனிதர் மகிழ்ச்சியுடன் சிரித்துவிட்டு தலையை குலுக்கினார். இன்று இரவு நிகழ்வினுடைய நோக்கத்தை உங்களுடைய விருந்து உபச்சரிப்பாளர் மிகவும் ரகசியமாக வைத்திருக்கிறார். மியூசியத்தின் ஊழியர்களுக்கு கூட என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. அந்த புதிர் பாதி வேடிக்கையானது. வதந்திகள் தான் காட்டுத்தீயை போல் பரவுமே. உள்ளே நூற்றுக்கணக்கான விருந்தினர்கள் இருக்கிறார்கள். பலவும் பிரபலமான முகங்கள். இன்று இரவின் நிகழ்ச்சி நிரல் என்ன என்று கூட யாருக்கும் எதுவும் தெரியாது. இப்பொழுது லெங்டனே பெரிதாக புன்னகைத்தார். சனிக்கிழமை இரவு இங்கே காத்திருங்கள், என்னை நம்புங்கள் என குறிப்பிட்டு கடைசி நேர அழைப்பிதழை அனுப்புவதற்கு இந்த பூமியில் வெகு சில துணிச்சல்காரர்களே இருக்கிறார்கள். அவர்களிலும் சிலரால் மட்டுமே தங்களுடைய நூற்றுக்கணக்கான விஐபி விருந்தினர்களிடம் எல்லாவற்றையும் போட்டது போட்டபடி விட்டுவிட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வட ஸ்பெயினுக்கு வந்துவிடும்படி தூண்ட முடியும். சிலந்திக்கு கீழிருந்து வெளியே நடந்த லெங்டன் அந்த பாதை வழியிலேயே தொடர்ந்து சென்று தலைக்கு மேலாக அசைந்தாடி கொண்டிருந்த ஒரு பிரம்மாண்டமான சிவப்பு நிற பேனரை ஆராய்ந்து கொண்டிருந்தார். ஹெட்மன் கிரிஷுடன் ஒரு மாலை பொழுது. ஹெட்மன் நிச்சயமாக ஒருபோதும் நம்பிக்கை இழந்தவன் இல்லை என்று வேடிக்கையாக நினைத்து கொண்டார் லெங்டன். சற்றே இருபது வருடங்களுக்கு முன்னர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் லெங்டனின் முதல் மாணவர்களுள் ஒருவனாக வந்து சேர்ந்தவன்தான் இளம் ஏடி கிரிஷ். வளர்ந்து தொங்கும் தலைமுடியுடன் ஒரு கம்ப்யூட்டர் கிறுக்கனாக இருந்த அவனுக்கு குறியீடுகளில் இருந்த ஆர்வமே லெங்டன் நடத்திய குறியீடுகள், மறையெழுத்துக்கள் மற்றும் சின்னங்களின் மொழி என்ற புதியவர்களுக்கான கருத்தரங்கிற்கு அவனை இட்டுச் சென்றது. கிரிஷின் மேதமையில் இருந்த நுணுக்கம் லெங்டனை ரொம்பவே ஈர்த்தது. ஆனாலும் இறுதியில் கம்ப்யூட்டர்களின் பிரகாசமான உத்தரவாதத்திற்காக தூசி படிந்த குறியியல் உலகை கிரிஷ் கைவிட்டாலும் கூட அவனும் லெங்டனும் மாணவர் ஆசிரியர் என்ற பந்தத்தை வளர்த்து கொண்டனர். அது கிரிஷ் பட்டம் பெற்றது முதலாகவே கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக அவர்களை தொடர்பில் இருக்க வைத்திருக்கிறது.
இப்பொழுது அந்த மாணவன் தனது ஆசிரியரை விஞ்சிவிட்டான் என்று நினைத்து கொண்டார் லெங்டன். பல ஒளியாண்டுகளால் இன்று எட்மண்ட் கிரிஷ் உலக புகழ்பெற்ற கட்டுதலை அற்ற காலை கோடீஸ்வர கம்ப்யூட்டர் அறிவியலாளன், எதிர்காலவாதி, புதியன படைப்பவன் மற்றும் தொழில் முனைவோன். இந்த நாற்பது வயது மனிதன்தான் ரோபோட்டிக்ஸ், மூளை அறிவியல், செயற்கை அறிவுத்திறன் மற்றும் நானோ டெக்னாலஜி என பலதரப்பட்ட துறைகளிலும் பெரும் பாய்ச்சல்களுக்கு காரணமான மேம்பட்ட தொழில்நுட்பங்களுடைய திகைக்க வைக்கும் எண்ணிக்கையின் தந்தை. எதிர்கால அறிவியல் திருப்பு முனைகள் குறித்த அவனுடைய துல்லியமான முன் யூகிப்புகள் அவனை சுற்றி ஒரு மர்ம படலத்தை உருவாக்கியிருந்தது. ஹெட்வர்ட் கிரிஷின் திடுக்கிட வைக்கும், வருவதை உரைக்கும் திறமையானது அவனை சுற்றியுள்ள உலகை பற்றிய அவனுடைய திகைக்க வைக்கும் பரந்த அறிவியல் இருந்துதான் உருவாகியிருக்குமா என்பது லெங்டனுக்கு சந்தேகமாகவே இருந்தது. லெங்டனின் நினைவுக்கு எட்டியவரை ஹெட்மண்ட் புத்தகங்களை சேகரிப்பதில் தீராத தாகம் கொண்டவன். கண்ணில் படும் எதையும் படித்து விடுவான். புத்தகங்களின் மீதிருந்த அவனுடைய உணர்வு, அதனுடைய உள்ளடக்கங்களை கிரகித்துக் கொள்ளும் அவனுடைய திறமை ஆகியன லெங்டன் கண்ட எதையும் விஞ்சிவிடக்கூடியவை. கடந்த சில வருடங்களாகவே கிரிஷ் ஸ்பெயினில் தான் வாழ்ந்தான். அதற்கு அந்த நாட்டின் பழமை, உலக வசீகரம், புதுமையான கட்டிடக்கலை, விசித்திர ஜின் பார்கள் மற்றும் நல்ல விதமான காலநிலை ஆகியவற்றில் அவனுக்கிருந்த காதலே காரணம். வருடத்திற்கு ஒரு முறை எம்ஐடி மீடியா ஆய்வகத்தில் பேசுவதற்காக கிரிஷ் கேம்பிரிட்ஜிற்கு வரும்போதெல்லாம் அவனுடன் லெங்டனும் சேர்ந்து கொள்ள, இருவரும் சேர்ந்து அதுவரை கேள்விப்பட்டிராத நவீன புதிய பாஸ்டன் கேளிக்கை விடுதிகளில் ஒன்றிற்கு சாப்பிட செல்வார்கள். அவர்களுடைய உரையாடல் தொழில்நுட்பத்தை பற்றியதாக இருக்காது. லெங்டனுடன் கிரிஷ் விவாதிக்க விரும்பியது எல்லாம் கலை பற்றியதாகத்தான் இருந்தன. நீங்கள்தான் என்னுடைய கலாச்சார தொடர்பு ராபர்ட் என கிரிஷ் எப்பொழுதுமே வேடிக்கையாக சொல்வான். எனக்கே எனக்கான பிரைவேட் ஆர்ட் பேச்சுலர். லெங்டனின் திருமண தகுதி பற்றிய இந்த வேடிக்கையான குத்தல் திட்டவட்டமாக முரண்பட்ட ஒன்றுதான். ஏனெனில் ஒருதார மணத்தை பரி பரிணாம வளர்ச்சியை அவமதிப்பது என்று மறுத்தொதுக்கிய கடந்த பல ஆண்டுகளில் சூப்பர் மாடல்கள் பலருடனும் புகைப்படம் எடுத்துக்கொண்ட ஒருவனிடம் இருந்து அந்த வார்த்தை வந்திருக்கிறது.
கணிப்பொறி அறிவியலில் ஒரு புதியன படைப்பவனாக கிறிஷின் மரியாதையை வைத்து பார்க்கும்போது அவனை ஒரு சட்டையின் மேல் பொத்தான்களை மூடிக்கொண்ட வசீகரமற்ற தொழில்நுட்ப மேதாவி என்று சுலபத்தில் கற்பனை செய்துவிட முடியும். ஆனால் அதற்கு பதிலாக அவன் தன்னை பிரபலமானவர்களிடம் புகழ்கின்ற ஒரு நவீன பாப் ஐகானாக நவீன பாணிகளில் உடை உடுத்துகின்ற ரகசிய நிழலுலக இசையை கேட்பவனாக உருவாக்கி கொண்டான். அத்துடன் அவன் விரிவான அளவில் இம்ப்ரெஷனிசம் மற்றும் நவீன ஓவியங்களை சேகரித்து வைத்திருந்தான். தன்னுடைய தொகுப்பில் சேர்த்து கொள்ள புதிய ஓவியங்களை பற்றி பரிசீலிக்கையில் கிரிஷ் எப்பொழுதுமே மின்னஞ்சல் வழியாக லெங்டனுக்கு தகவல் அனுப்பி அவருடைய ஆலோசனையை கேட்பான். பிறகு சரியாக அவருக்கு நேர்மாறான ஒன்றைதான் செய்திருப்பான் என்று லெங்டன் நினைத்து கொண்டார். ஒரு வருடத்துக்கு முன்னர் கலையை பற்றி அல்லாமல் கடவுளை பற்றி லெங்டனிடம் கேள்விகள் கேட்டு கிரிஷ் அவரை ஆச்சரியப்படுத்தினான். ஒரு சுய பிரகடன நாத்திகனான அவனை பொறுத்தவரையில் அது ஒரு விசித்திரமான விஷயம்தான். பாஸ்டனின் டைகர் மோமா ரெஸ்டாரண்டில் மாட்டு நெஞ்செலும்பு கறி உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது உலக மதங்கள் பலவற்றின் மைய நம்பிக்கைகள் குறித்தும் குறிப்பாக படைப்பை பற்றியும் அவற்றின் மாறுபட்ட கதைகளை குறித்தும் கேட்டு லெங்டனின் மூளையை பற்றி கொண்டான் கிரிஷ். யூத, கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமியத்தில் இருந்து ஹிந்து கதையான பிரம்மா, பாபிலோனா கதையாகிய மார்ட் ஆகியவற்றுடன் வேறு பலவற்றின் வழியாகவும் பகிரப்படுகின்ற சிருஷ்டியை பற்றிய கதைகளில் இருந்து தற்காலத்திய நம்பிக்கைகளின் திண்ணமான கண்ணோட்டம் வரையிலான பார்வையை லெங்டன் அவனுக்கு அளித்தார். ஒரு ஆர்வத்தில் கேட்கிறேன். அவர்கள் அந்த ரெஸ்டாரண்டை விட்டு புறப்படும் போது லெங்டன் கேட்டார், ஒரு எதிர்கால வியலனுக்கான கடந்த காலத்தில் என்ன அவ்வளவு அக்கறை? இதற்கு நம்முடைய புகழ்பெற்ற நாத்திகவாதி இறுதியில் கடவுளை கண்டுவிட்டார் என்பதுதான் அர்த்தமா? ஹெட்மெட் மனம் விட்டு சிரித்தான். சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். என்னுடைய போட்டியாளரை மதிப்பிட நினைத்தேன், அவ்வளவுதான் ராபர்ட். லெங்டன் புன்னகைத்தார். சிறப்பு. சரி, அறிவியலும் மதமும் போட்டியாளர்கள் இல்லைதான். அவை இரண்டு விதமான மொழிகளில் ஒரே கதையைதான் சொல்ல முயற்சிக்கின்றன. அவை இரண்டிற்குமே இந்த உலகில் இடம் இருக்கிறது.
அந்த சந்திப்பிற்கு பின்னர் எட்மண்ட் ஏறக்குறைய ஒரு வருட காலத்திற்கு தொடர்பற்று போய்விட்டான். அதன் பிறகு மூன்று நாட்களுக்கு முன்னர் லெங்டனுக்கு ஃபெடெக்ஸ் வழியாக ஒரு விமான பயணச்சீட்டும் ஒரு ஹோட்டல் ரிசர்வேஷன் மற்றும் அன்றைய இரவு நடக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வலியுறுத்தி ஹெட்மண்ட் வலியுறுத்தியிருக்கும் ஒரு கையால் எழுதப்பட்ட குறிப்பு ஆகியவை அடங்கிய ஒரு கடித உறை எங்கிருந்தோ வந்து சேர்ந்தது. அதில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. ராபர்ட், உங்கள் எல்லோராலும் கலந்து கொள்ள முடியும் என்றால் அதுதான் என்னுடைய உலகமாக இருக்கும். நம்முடைய கடைசி உரையாடலின் போதைய உங்களுடைய நுண்ணறிவு திறன்தான் இன்றிரவு நிகழ்வை நடத்த என்னை சாத்தியமாக்கியிருக்கிறது. லெங்டன் குழப்பமுற்றார். ஒரு எதிர்கால அறிவியலாரா அறிவியலாளரால் நடத்தப்படும் ஒரு நிகழ்விற்கு சற்றும் தொடர்பிருக்கும்படியாக அந்த உரையாடலில் ஏதும் இருந்ததாக அவருக்கு தெரியவில்லை. அதன் கூடவே அந்த ஃபெடெக்ஸ் உரையில் இரண்டு பேர் நேருக்கு நேர் பார்க்கும்படியான ஒரு கருப்பு வெள்ளை படமும் இருந்தது. கிரஷ் லெங்டனுக்கு ஒரு சுருக்கமான கவிதையும் எழுதியிருந்தான். ராபர்ட், நீங்கள் என்னை நேருக்கு நேர் பார்க்கும்போது நான் வெற்று வெளியாகத்தான் தெரிவேன். ஹெட்மண்ட். அந்த படத்தை பார்த்தபோது லெங்டன் புன்னகைத்தார். சில வருடங்களுக்கு முன்னர் லெங்டன் சம்பந்தப்பட்டிருந்த ஒரு விஷயத்தோடு தொடர்புடைய ஒரு சாமர்த்தியமான மறை குறிப்புதான் அது. ஒரு கிண்ணம் அல்லது புனித கோப்பையின் நிழலொளியில் இரண்டு முகங்களுக்கு இடையிலான வெற்று வெளியை அது தெளிவுபடுத்துகிறது. இப்பொழுது இந்த மியூசியத்திற்கு வெளியே நின்று கொண்டிருக்கும் லெங்டன் தன்னுடைய முன்னாள் மாணவன் எதை குறித்து அறிவிப்பை வெளியிடப் போகிறான் என்பதை அறிய ஆவலுடன் இருந்தார். செழித்து கொண்டிருக்கும் அந்த தொழில் நகரத்திற்கு ஒரு காலத்தில் உயிரோட்டமாக விளங்கிய வளைந்தோடும் நேர்வியான ஆற்றின் கரையில் இருக்கும் சிமெண்ட் நடைவழியினூடாக அவர் போய்க் கொண்டிருந்த போது ஒரு லேசான தென்றல் அவருடைய மேலாடையை வீசி அடித்து கொண்டு சென்றது. காற்றில் லேசாக செம்பு வாசம் கலந்திருந்தது. அந்த பாதை வழியில் இருந்த ஒரு வளைவை லெங்டன் சுற்றி வந்தபோது பிரம்மாண்டமான ஜொலிக்கும் மியூசியத்தை அவரால் பார்க்க முடிந்தது. ஒரே பார்வையில் அந்த கட்டமைப்பை பார்த்து விடுவது சாத்தியமில்லை. பதிலாக அவருடைய வியப்பான பார்வை அந்த விசித்திரமான நீண்டு கொண்டே செல்லும் அதன் முழு நீளத்தையும் முன்னும் பின்னுமாக அளந்து கொண்டிருந்தது.
இந்த கட்டிடம் விதிகளை மட்டும் உடைத்துவிடவில்லை என்று நினைத்தார் லெங்டன். இது அவற்றை முற்றிலுமாக புறந்தள்ளிவிட்டது. எட்மண்டிற்கு ஏற்ற சரியான இடம்தான். ஸ்பெயின் நாட்டின் பில்பாவில் உள்ள இந்த கூகன்ஹைம் மியூசியம் ஏதோ ஒருவித வேற்றுக்கிரக பிரம்மையால் உருவானதைப் போல் காணப்பட்டது. ஒரு தற்போக்கான முறையில் ஒன்றை ஒன்று தாங்கிக் கொண்டிருப்பதைப் போன்று முறுக்கப்பட்ட உலோக வடிவங்களின் சூழலான கலப்போவிய தோற்றம் அது. வெகு தூரத்திற்கு நீண்டு செல்லும் அந்த குழப்பமான வடிவங்களின் திரட்சியானது முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட டைட்டானியம் தகடுகளால் மூடப்பட்டு மீன் செதில்களைப் போல மின்னிக் கொண்டிருந்தன. அத்துடன் அதுவே அந்த கட்டுமானத்திற்கு ஒரு கரிம வேற்றுலக உணர்வை கொடுத்து கொண்டிருக்கக்கூடியதாகவும் தோன்றியது. சொல்லப்போனால் அதை பார்க்கையில் ஏதோ எதிர்காலத்தை சேர்ந்த அசுரன் தண்ணீரிலிருந்து ஊர்ந்து வந்து ஆற்றங்கரையில் சூரிய குளியல் போடுவது போல இருந்தது. அந்த கட்டிடம் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் திறந்து வைக்கப்பட்ட போது அந்த கட்டிட கலைஞரான பிராங்க் கேரியை தி நியூ யார்க்கர் பத்திரிகை டைட்டானியத்தின் மறைப்பில் அசைந்தாடும் வடிவத்திலான அற்புத கனவு கப்பலை வடிவமைப்புக்காக வாழ்த்தி இருந்தது. உலகம் முழுவதையும் சேர்ந்த பிற விமர்சகர்களோ நம் காலத்தின் மகத்தான கட்டிடம், பாதரச பிரம்மாண்டம், திகைக்க வைக்கும் கட்டுமான சாதனை என்று உணர்ச்சி பெருக்குடன் குறிப்பிட்டனர். இந்த மியூசியம் அறிமுகமானதிலிருந்துதான் டசன் கணக்கான பிற கட்டுடைப்பு கட்டிடங்கள் நிறுவப்பட்டன. லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள டிஸ்னி கான்சர்ட் ஹால், மூனிஸில் உள்ள பி எம் டபிள்யூ வேர்ல்டு ஆகியவற்றுடன் லெங்டன் படித்த கல்லூரியின் புதிய நூலகம் கூட இம்முறையில்தான் நிறுவப்பட்டது. அடிப்படையில் பழமைக்கு மாறான வடிவமைப்பையும் கட்டுமானத்தையும் சிறப்பு அம்சமாக கொண்டிருந்தன. என்றாலும் அவற்றில் எதனாலும் பில்பா கூகன்ஹைமை நெறிமாறிய அதிர்ச்சி மதிப்பீட்டுடன் போட்டியிட முடியுமா என்று லெங்டனுக்கே சந்தேகமாக இருந்தது. லெங்டன் அதை நெருங்கியதும் தகடு பொருத்தப்பட்ட முகப்பானது ஒவ்வொரு அடியிலையும் சுருங்கிக் கொண்டே சென்று எல்லாவித கோணத்திலும் ஒரு புத்தம் புது ஆளுமையை வழங்குவதைப் போல் காணப்பட்டது. அந்த மியூசியத்தின் மிகவும் நாடகீயமான மாயத் தோற்றம் இப்பொழுது தெள்ளத் தெளிவாக தெரிந்தது.
இந்த கண்ணோட்டத்தில் இருந்து பார்த்தால் நம்ப முடியாத வகையில் அந்த பிரம்மாண்ட கட்டமைப்பு நேரடியாக தண்ணீரில் மிதப்பதைப் போலவும் அந்த மியூசியத்தின் வெளிப்புற சுவர்களில் தண்ணீரை வாரி இறைக்கும் ஒரு பரந்த அகன்ற முடிவற்ற காயலில் தள்ளாடிக் கொண்டிருப்பதைப் போலவும் தோன்றியது. அதன் நிகழ்விலை விளைவை அதிசயித்தபடி சற்று நேரம் நின்ற லெங்டன் பின்னர் பளபளப்பாக அகன்று விரிந்திருக்கும் தண்ணீரின் மீது வளைந்து செல்லும் சிறிய நடைபாலத்தின் வழியாக அந்த காயலை கடக்க எத்தனித்தார். அவர் பாதி தூரமே சென்றிருக்கையில் ஒரு பலமான கீச்சொலி அவரை திடுக்கிட வைத்தது. அது அவருடைய கால்களுக்கு கீழிருந்து வெளியே தோன்றியது. அந்த நடைவழிக்கு கீழிருந்து மூடுபனியின் சுழல் மேகம் பெருந்துவாரம் தொடங்கியிருந்த இடத்திற்கு சற்று முன்பாக அவர் நின்றுவிட்டார். அவரை சுற்றி அடர்ந்த பனிமூட்ட திரை எழுந்தது. பின்னர் அது அந்த காயலின் மேற்புறத்தில் புரண்டு மியூசியத்தை நோக்கி உருண்டபடி சென்று அந்த கட்டுமானத்தின் அடிப்பகுதி முழுவதையும் அப்படியே விழுங்கியது. பனிமூட்ட சிற்பம் என்று நினைத்து கொண்டார் லெங்டன். ஜப்பானிய கலைஞரான ஃபூஜிகோ நகயாவின் இந்த படைப்பை பற்றி லெங்டன் படித்திருக்கிறார். இந்த சிற்பமானது புலப்படும் காற்று ஊடகத்தில் இருந்து கட்டமைக்கப்படுவதால் புரட்சிகரமான ஒன்றாகியது. அது குறிப்பிட்ட காலகட்டத்தில் ரூபமாகி பின்னர் கலைந்துவிடக்கூடியது. தென்றல்களும் சுற்றுச்சூழல் நிலைகளும் நாளுக்கு நாள் ஒரே போன்று இருப்பதில்லை என்பதால் இந்த சிற்பம் அது தோன்றுகின்ற ஒவ்வொரு முறையும் வேறுபட்டு காணப்படும். அந்த பாலம் கீச்சொலி எழுப்புவதை நிறுத்தியது. அந்த காயல் நெடுக்கிலும் தனக்கு ஏதோ சொந்த அறிவு இருப்பதை போன்ற அந்த பனிமூட்ட சுவர் சுழன்றும் பதுங்கியும் அமைதியாக நிலை பெறுவதை லெங்டன் கவனித்தார். அந்த விளைவு வானுலகை சேர்ந்ததாகவும் எதனுடனும் தொடர்பற்றதாகவும் இருந்தது. இப்பொழுது அந்த முழு மியூசியமும் தண்ணீருக்கு மேல் மிதப்பதாகவும் எடையின்றி மேகத்தில் ஓய்வெடுப்பதாகவும் கடலில் தொலைந்து போன ஒரு மாயக் கப்பலைப் போல் தோன்றியது. லெங்டன் வெளியே செல்ல எத்தனித்த சற்று நேரத்துக்கெல்லாம் தண்ணீரின் அமைதியான மேற்பரப்பு தொடர்ச்சியான சிறு கொப்பளிப்புகளால் சிதறுண்டது. சட்டென்று அந்த காயலில் இருந்து ஐந்து எரிதணல் தூண்கள் வானோக்கி எழுந்தன. ராக்கெட் என்ஜின்களைப் போல நிதானமாக உறுமிய அவை மூடுபனி சூழ்ந்த காற்றை கிழித்து கொண்டு மியூசியத்தின் டைட்டானிய தகடுகளுக்கு மேலே அற்புதமான வெடிப்பொலிகளை வீசிச் சென்றன. லெங்டனுக்கே உரித்தான கட்டுமான ரசனையானது லூவார் அல்லது பிராடோ போன்ற செவ்வியல் பாணியிலான மியூசியங்களை நோக்கியதாகவே இருந்தது. ஆனாலும் அந்த காயலுக்கு மேலாக சூழ்ந்த பனிப்படலத்தை தீச்சுவாலையும் கண்டபோது கலையையும் புத்து உருவாக்கத்தையும் நேசிக்கின்ற, எதிர்காலத்தை தெள்ளத் தெளிவாக பார்க்கின்ற ஒருவனால் நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்விற்கு இந்த அதிநவீன மியூசியத்தை தவிர வேறு எதுவும் மிக பொருத்தமானதாக இருந்துவிடாது என்று அவர் நினைத்து கொண்டார். இப்பொழுது அந்த மூடுபனிக்குள் நடந்து கொண்டிருந்த லெங்டன் மியூசியத்தின் நுழைவாயிலை நோக்கி விரைந்தார். அது ஒரு ஊர்வன வகை கட்டுமானத்தில் அமைந்த அச்சுறுத்தும் கருந்துளை. கதவு வாயிலை அவர் நெருங்கிய போதுதான் ஒரு டிராகனின் வாய்க்குள்தான் நுழைகிறோமோ என்று அசௌகரியமான உணர்வு லெங்டனுக்கு ஏற்பட்டது. அத்தியாயம் ஒன்று முடிந்தது.